ஹாய், எப்படி இருக்கீங்க? தீபாவளி வந்தாச்சு. உங்கள் வீட்டில் என்ன ஸ்வீட் செஞ்சீங்க? நான் லட்டு செய்ய போகிறேன். லட்டு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு கடலை மாவு வேணும். கடலை மாவு அரைச்சிட்டு வந்து ஜலிச்சு வச்சுருக்கேன். அது நாலு கப். இது சர்க்கரை, சர்க்கரை அஞ்சு கப் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நெய் தேவை. நெய்யும் அரை கிலோ வாங்கி வச்சுக்கலாம், நான் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இது முந்திரி பருப்பு, இது ஏலக்காய் தூள், சர்க்கரையில் அரைச்சி வச்சுருக்கேன் ஏலக்காவை. இது கேசரி பவுடர், அப்புறம் பொரிக்கிறதுக்கு எண்ணெய், அப்புறம் பூந்தி கரண்டி. இதுதான், இதில் தான் பூந்தி பொரிக்க. இந்த மாதிரி கரண்டி இருந்தால் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி கரண்டி இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போது கடலை மாவு இது நல்லா அரைச்சிட்டு வந்து ஜலிச்சு வச்சுக்கணும். விலைக்கு வாங்கக்கூடாது. கடலைப்பருப்பு வாங்கி காய வச்சு அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு ஜலிச்சு வச்சுக்கணும். அது கூட கொஞ்சம் கேசரி பவுடர், நம்ம கலர் எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி க கேசரி பவுடர் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கையால் நல்லா பிசையணும். ஒரு சின்ன குட்டி கூட இருக்கக்கூடாது. எந்த கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சிடணும். நல்ல தோசை மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிடணும். அந்த குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் நல்லா கையால் நசுக்கி நசுக்கி விட்டு அழுத்தி பிசைஞ்சு அப்படியே வலு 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 வலுன்னு இருக்கணும். எடுத்து ஊற்றும் போதே தெரியும் எப்படி இருக்கணும்ன்ட்டு. இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு இந்த மாவு வரணும். அப்படி வர வரைக்கும் நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போது சர்க்கரை பாகு காய்ச்சலாம். இப்போ நம்ம எவ்வளோ எடுத்துருக்கோன்னா அஞ்சு கப் சர்க்கரை எடுத்துருக்கோம். இதில் ஒன்றரை கப் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சிடலாம். இது வந்து பாகு காய்க்கணும். ஃபஸ்ட்டு நல்லா கரையட்டும், நல்லா கிண்டி விட்டுடலாம். இது கொதித்து வந்ததுக்கப்புறமா ஒரு கம்பி பதம் வரணும். அதுக்குள்ளே அது வ கொதிச்சிட்ருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இந்த முந்திரி பருப்பு வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பை உடச்சி உடச்சி வச்சுருக்கோம். இதை வந்து நெய்யில் வேணாலும் வறுத்துக்கலாம், எண்ணெயிலனையும் வறுத்துக்கலாம். ஏன்னா கடைசியில் நம்ம நெய் தான் சேர்க்க போகிறோம். இது எண்ணெயிலையும் வறுத்துக்கலாம். இந்த இது பாருங்கள், இந்த மாதிரி கரண்டியில் போட்டு இப்படி வறுத்தோம் அப்படின்னா எதுவுமே உள்ளே தங்காது. ஒன்று போல் எல்லாம் கொஞ்சம் எடுக்கிறதுக்குள்ளே எல்லாமே வந்து க கருகிடும். அது இது இப்படி பண்ணோன்னா எல்லாமே ஒரே மாதிரி வறுபட்டுரும். அதுக்காக நல்ல சூடான எண்ணெயில் இந்த மாதிரி கரண்டிக்குள்ளே முந்திரி பருப்பை போட்டு அழகாக வறுத்து ஈஸியாக எடுத்துடலாம். இப்போது சர்க்கரை பாகு ரெடி ஆகிட்டுருக்கு. இது வந்து ஒரு கம்பி பதம் வரணும். அப்படி தூக்கி ஊற்றினா ஒரே ஒத்த கம்பியாக வருதுல்ல, அந்த பதம் வரணும். அப்படி இல்லை இது பார்க்குறது கஷ்டமாக இருக்குன்னா தொட்டு பார்க்கலாம். கையில் பாகை தொட்டுட்டு அப்படி இழுத்தோன்னா ஒரு நூல் மாதிரி வரும்ல, அந்த பதம் தான் இந்த பதம். கரெக்டாக பாகம் தான் கரெக்டாக இருந்தால் ஈஸியாக வந்துடும். இப்போ நம்ம ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த பூந்தி கரண்டியில் மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா அந்த மாவு வந்து ஒட்டிகிட்டு இருக்காது. அதுக்காக எண்ணெய் ஊற்றி நல்லா தடவிக்கிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம எடுத்து கலந்து வச்சுருக்க அந்த மாவை ஒரு பெரிய கரண்டியில் எடுத்து அது மேலே ஊற்றி, பூந்தி கரண்டி மேலே ஊற்றி நல்லா அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக தடவி விடணும். அப்படியே தேய்ச்சி விடணும். தேய்ச்சி விட்டால் அது அப்படியே முத்து முத்து முத்தாக விழும், அழகாக விழும். இப்போ வந்து முதல்ல ஹையில் இருக்கணும், அப்புறம் சிம்மில் வச்சிடணும். இந்த பூந்தி வந்து ரொம்ப பொரியக்கூடாது. ரொம்ப பொரிஞ்சால் என்ன ஆகும், காரா பூந்தி மாதிரி கிறிஸ்பி ஆகிடும். நம்மளுக்கு காரா பூந்தி மாதிரி கிறிஸ்பியாக வேண்டாம். எப்படி எடுக்கணும் அப்படின்னா அப்படி ஒரு முக்கால் பதம் வந்தால் போதும். அப்படி சாஃப்டாக இருக்கணும். அப்படி நசுக்கி பார்த்தோம் அப்படின்னா சாஃப்டாக இருக்கணும். நான் அது காமிக்கிறேன், எந்த பதத்துக்கு எடுக்கணுங்கிறத காமிக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். ஆனால் மொறு மொறு மொறுன்னு வெந்துடக்கூடாது. மொறு மொறுன்னு வெந்துச்சுன்னா அது வந்து நல்லா இருக்காது. இது கொஞ்சம் அமுக்கி பார்க்கும்போது எடுத்துகிட்டு காமிக்கிறேன். காமிக்கும்போது அதை நசுங்கணும். அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை அப்படியே எடுத்துட்டு மொத்தமாக எல்லாத்தையும் எடுத்துடணும். எடுத்துட்டு எண்ணெயெல்லாம் வடித்து வடிஞ்சதுக்கப்புறமா ஒரு கம்பி பதம் வந்த உடனே இறக்கி வச்சுட்டு ரெடியாக இருக்க சர்க்கரை பாகில் போடணும். அப்படி போட்டு ஒன்று ஒன்றா சுட்டு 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 அந்த மாதிரி அந்த சர்க்கரை பாகில் போடணும். இப்போ இதை நசுக்கி காமிக்கிறேன் பாருங்கள், இது எப்படி வெ வெந்திருக்கணும் அப்படின்ட்டு. இந்த மாதிரி நசுக்குனா அப்படி நசுங்கி வரணும், சாஃப்டாக நசுங்கி வரணும், கிறிஸ்பியாக இருக்கக்கூடாது. இதுதான் அந்த பதம். இப்போ வந்து இதை சர்க்கரை பாகில் போட்டுடலாம். இதை மாதிரி எல்லா பா எல்லாத்தையுமே நம்ம சுட்டு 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 இந்த சர்க்கரை பாகில் போட்டுக்கிட்டே வரணும். அடுப்பை ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாது, உடனே வந்து அது வந்து பொரிஞ்சு கரிஞ்சு போயிடும். அதனால் நான் அந்த முத்து முத்தாக விழுந்த உடனேயே கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். முதல்ல கொஞ்சம் ஹையில் இருக்கணும், அப்புறம் சிம்மில் வச்சுட்டு அப்படியே கலந்து விட்டு எல்லாத்தையுமே எல்லா மாவையும் இந்த மாதிரி சுட்டு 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 போட்டுடணும். அப்படி ஒவ்வொரு தடவை போடும்போது கொஞ்சம் கலந்து கலந்து விடணும். நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரியும் எவ்வளோ வந்து இந்த பாகு பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைமில் வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மிச்சம் இருந்தாலும், மாவு மிச்சம் இருந்தாலும் கொஞ்சம் வச்சிடலாம். அது வரைக்கும் நம்ம எடுத்து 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 போட்டு கிண்டி பார்க்கணும். இப்போ பாருங்கள், இதையும் போட்டு கலந்து விட்டு பார்க்கலாம். இன்னும் தேவைப்படுதான்னு பார்க்கலாம். எல்லாம் வந்து இந்த சர்க்கரை பாகில் அப்படியே இந்த பூந்தியெல்லாம் எடுத்துக்கும். மொறு மொறுன்னு இருக்கக்கூடாது, அதுக்காக தான் சாஃப்டாக இருக்கணும்னு சொல்கிறது. இப்போ தேவைப்பட்டால் இன்னும் சுட்டு போட்டுக்கலாம். இந்த கடலை மாவு மிச்சம் இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, ஏன்னா அது மீதி இருந்ததுன்னா நம்ம அதை காரா பூந்தி ஆக்கிடலாம். அதனால் இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது, அதனால் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது போட்டுட்டு நல்லா கலந்து விடணும், நல்லா குத்தி விடணும். எப்பயுமே இந்த நல்லா கிண்டி விட்டால் தான், அழுத்தி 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 கிண்டி விட்டால் தான் இந்த ஜீராக்குள் எல்லாமே அதை அப்சர்வ் பண்ணிக்கும். இந்த பூந்தி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வறுத்த முந்திரி பருப்பையும் சேர்த்துடலாம்.
இது முழுசு முழுசாக இருந்தால் நம்ம ஒருவேளை Laddu சின்னதானா அது கையில் குத்தும். அதனால் நான் கட் பண்ணி வறுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி ஏலக்காய் தூள் சர்க்கரை போட்டு பொடிச்சு வச்சதையும் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விடலாம். இது கொஞ்சம் ஈரமாக இருக்கேன்னு நினைக்க வேண்டாம். அது பிடிச்சு வச்சோன்னா அது அப்படியே காஞ்சி வந்துடும். ஆக நம்ம வந்து இதை நல்லா இதுக்கு இது வந்து பூந்தி லட்டுங்கிறதுனால கொஞ்சம் பூந்தி பூந்தியாக இருந்தால் பரவாயில்ல. இதே வந்து இன்னும் நம்மளுக்கு நல்லா வேணும்னா நல்லா குத்தி குத்தி எடுத்துக்கணும். எடுத்தோன்னா நல்லா சா ஒன்றுமே தெரியாது, அந்த பூந்தியே இருக்கிற இடமே தெரியாத படிக்கு இருக்கும். இப்போ நம்ம நெ நல்லா நெய் ஊற்றலாம். நெய் நிறையா ஊற்றினா நல்லா மணமாக இருக்கும். இப்போ பாருங்கள், வாசனை கம்ம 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 கம்மான்னு வருது. நம்ம செய்யும் போதே பக்கத்து வீட்டில் தெரிஞ்சிரும், ஆஹா பலகாரம் செய்கிறாங்க, தீபாவளிக்கு ரெடி ஆகிட்டாங்கங்கிறது தெரிஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு இந்த ஏலக்காய் தூளும் நெய்யும் போடும்போது ஒரு கமகமாக வாசனை வருது. இப்போ நல்லா அழுத்தி இப்போ இந்த நல்லா கொதிக்கிற பாகில் தானே நம்ம போட்டிருக்கோம், அதனால் அது நல்லா ரொம்ப சூடாகவே இருக்கும். அதனால் கொஞ்ச நேரம் ஆறட்டும்னு சொல்லிட்டு அப்படி அமுக்கி வச்சு அப்படி விட்டுறணும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம பிடிச்சிக்கலாம். சுட சுட கொதிக்க கொதிக்க பிடிக்கணும்லாம் இல்லை, நம்ம கை பொறுக்கிற சூட்டுக்கு நம்ம எடுத்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் இருக்கட்டும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இது நல்லா திருப்பியும் ஒரு தடவை ஒரு நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் இறுகி இருக்குது பார்த்தீங்களா. இன்னும் பிடிச்சு வைக்கும்போது அது நல்லாவே செட் ஆகிடும். இந்த கை பொறுக்கிற சூட்டில் இருக்குது. இன்னும் கூட கொஞ்சம் ஆறணுன்னாலும் ஆறலாம், இல்லை நம்மளால் முடியும் அப்படின்னா நல்லா இந்த மாதிரி உருட்டி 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 வச்சிட வேண்டியதான். இந்த மாதிரி அழுத்தி கிண்டி விடும்போது தான் அந்த ஜீராவெல்லாம் இந்த பூந்தியை எடுத்துக்கிட்டு நல்லா டேஸ்ட் இருக்கும். இது நல்லா கடையில் வாங்குகிற லட்டை விடையும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை விடையும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம எவ்வளோ விலை கொடுத்து வாங்குகிறோம், கடலை மாவு விலை கம்மி தான், ஆனால் வாங்குறது வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வீட்டில் செய்யும்போது எதுவுமே நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்கும், மணியும் சேவ் பண்ணலாம். இப்படி செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா தீபாவளிக்கு எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும். பார்க்க போனால் Laddu ப்ரிப்ரேஷன் ஈஸி தான், பார்க்க தான் மலைப்பாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma Kitchen ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அனைவருக்கும் தித்திக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் தீபாவளிக்கு என்ன ஸ்வீட் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஹாப்பி தீபாவளி.